இந்த மாயா இருந்துக்கிட்டு இப்போது நம்ம விக்ரம் கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டது மட்டும் இல்லாமல் மாயாவை கொண்டு வந்து அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட கமிஷனர், அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி இந்த கொலைக்கு ரகுவோட கொலையிலேருந்து அதுக்கப்புறம் சிவனாண்டியோட கொலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காசி வந்து ஹாஸ்பிட்டலில் கோமாவில் இருக்கிறது, அதே மாதிரி இனியாவை கொல்ல பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாயா தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை ஒப்படைக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாயாவை கமிஷனருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா விக்ரமும் அந்த மாயாவும் இருந்துட்டு அந்த ட்ரைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை அதாவது இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் அப்போ வந்தே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். கடைசியில் அந்த கமிஷனர் வந்துட்டு மாயா முகத்தில் காரி துப்பாத ஒரு குறை தான், நீ எல்லாம் ஒரு பொண்ணாமா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, விக்ரம் புரிஞ்சிக்காதது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பா அதாவது அந்த இது இருக்குது பார்த்தீங்களா பொம்மை, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையானது, சின்ன குழந்தையா இருக்கும்போது பெருசாக அதாவது நடக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராங்க. இந்த பொம்மை அது இதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு சக்கர வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று நடக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு படம்லாம் வந்து அந்த இதை வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போது அது எல்லாத்தையுமே பார்த்தோன்னே இனியா இருந்துட்டு என்ன விக்ரம் இது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன் இனியா உனக்கு இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, எல்லாமே நம்ம குழந்தைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாரு. இப்போது இதை கேட்டோடனே இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. விக்ரம் நான் சொன்னதை பற்றி இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கவே இல்லையா, நான் தான் வந்து சொன்னேன்ல இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை நம்ம குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி விக்ரமும் வந்துட்டு இங்கே பாரு இனியா, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய குழந்தைய யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, உன்ன மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து என் தம்பிக்கு வந்து தூக்கி கொடுத்துட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததாக இந்த கேஸில் முக்கியமான லீடு கிடச்சிருச்சு. அதாவது இந்த ஜெயிலர் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் கிடைக்குது. இந்த காசியை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காக இந்த மாயாவே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறா. அந்த ஒரு என்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம விக்ரம்லேருந்து நம்ம சுபாஷ்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த காசியை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசியை தீர்த்து கட்டுறதுக்காக மாயா என்ட்ரி கொடுத்துட்றா. ஏன்னா இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா என்ட்ரி கொடுத்தா தானே ஆகும், வேறு யாராச்சும் இன்வால்வ் பண்ணால் கடைசியில் வசமாக சிக்கிக்குவா இல்லையா, அதனால தான் அவளையே என்ட்ரி கொடுக்குறா. இந்த ஒரு என்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவளை வந்து பார்த்தீங்கன்னா கையுங்கலமாக பிடிச்சது மட்டும் இல்லாமல் மாயா நீயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இது எல்லாத்தையுமே நீ எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லு, அப்படின்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் கமிஷனர் முன்னாடி நிறுத்தி இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாயா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிடுறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமிஷனர் வந்து கேட்கும்போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்ச விக்ரமை இனியா கல்யாணம் பண்ணிக்கிட்டா, என் அப்பாவோட சாவுக்கு காரணம் இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாராம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாயாவை சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.